ஜல்லிப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக விழிப்புணர்வு உடுமலை ஒன்றிய குழு தலைவர் பங்கேற்பு. tiruppur மாவட்டம் உடுமலை ஜி வி ஜி விசாலாட்சி மகளிர் கல்லூரி கணினி பயன்பாட்டுத்துறை மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் பாதுகாப்பு சேவை அறக்கட்டளை இணைந்து இமைகள் திட்டத்தின் கீழ் மூன்றாம் ஆண்டு மாணவியர் ஜல்லிப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்தில் நடனம், குறும்படம் மற்றும் வினாடி வினா போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. மேலும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் பதக்கங்களை உடுமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் மகாலட்சுமி முருகன், பிரியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் முதல்வர் தவசிமணி, அப்துல் கலாம் அறக்கட்டளை நிறுவனர் நவநீதன், ஆடிட்டர் கண்ணன் ஆகியோர் வழங்கினர். ஜல்லிப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் பழனிசாமி மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜி வி ஜி விசாலாட்சி மகளிர் கல்லூரி கணினி பயன்பாட்டுத்துறை தலைமை பேராசிரியர் முனைவர் மணிமேகலை, வடிவு, கனகதுர்கா, நித்யா ஆகியோர் செய்திருந்தனர்.